GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். இப்போ நம்ம துலாம் ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த துலாம் ராசிக்கு guru peyarchi எப்படி இருக்க போகுது? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் குருவுக்கு ஆகிற இடமா அப்படின்னு பார்த்தா ஆகாத இடம்தான். எட்டாம் இடம் வந்து ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். குரு வந்து இருக்கிற மோசமான இடங்களில் எட்டாம் இடம் வந்து ரொம்ப அதிகப்படியாக சொல்லக்கூடிய இடம். அஷ்டம குருவா அப்படின்னு பயப்படுறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போது ஏன்னா குரு சுபர்ன்றதுனால அவர் அஷ்டமத்தில் போய் மறைஞ்சால் தங்களுடைய புண்ணிய பலன்கள்லாம் மறைஞ்சிடும். வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஏன்னா இறைவனோட துணை இல்லைன்னா கஷ்டம். அப்போ வந்து தெய்வீக அருளை கொடுக்குற அந்த குருவோடைய அருள் இல்லைன்னா நம்ம ரொம்ப சிரமப்படுவோம்னு பயப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து thula rasi விதிவிலக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த துளாராசிக்கு குரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் தான். ஏன்னா வந்து நல்லது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு, கெடுதல் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட். அதாவது மூன்றாம் இடத்துக்கு அதிபதி குரு, ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு. ஸோ மூன்றாம் இடம் ஆதாயஸ்தானம், அதுக்கப்புறம் தைரியஸ்தானம், இதெல்லாம் வந்து நம்ம சொல்லலாம். இளைய சகோதர ஸ்தானம் இதெல்லாம் சொல்லலாம், புகழ்ஸ்தானம் அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஆறாம் இடம்ன்றது வந்து நோய் நொடி, கடன், எதிரி, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடங்கள். தேவையில்லாத எதிரிகள் உருவாகிறது, இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடங்கள். ஸோ இவர் போய் வந்து எட்டில் மறையிறது நல்லது தான். ஏன்னா இது நீங்கள் வந்து அனுபவ ரீதியாக நீங்கள் அதை போன வருட வருடமே நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது? ஏழில் இருந்தது. ஸோ ஏழில் இருக்கிற இந்த குரு உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், உடல் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறுகள் இது எல்லாமே கொடுத்துருக்கும். அதே சமயம் நம்ம சிந்தனையை நமக்கு எதிர் எதிராக்கி நம்ம சுற்றி உள்ளவங்களெல்லாம் விரோதிச்சிக்கக்கூடிய ஒரு ஒரு சூழலையும் இது உருவாக்கும். ஸோ இது வந்து அதுதான் அதோடைய பலன். அப்போது இது போய் எட்டில் மறையிறதுனால இப்போ வந்து அப்படியே உல்டாவாக நல்ல பலன்கள் வரும். ஸோ அந்த நல்ல பலன்கள் வந்து நம்மளுடைய சிந்தனை மாறிடும். மற்றவங்களுக்கு மற்றவங்க ப்ரைஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து மாறக்கூடிய ஒரு சூழலும் இந்த துலாம் ராசிக்கு உண்டுன்றது சிறப்பு. ஆனால் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்னா, இப்போ இந்த ஆறாம் இடத்துக்குரிய அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருக்காரு. இருந்தாலும் இந்த ஆறாம் இடத்துக்குரிய தன்மையை கொஞ்சம் அந்த பார்வை மூலிமா கொடுப்பாருன்னு சொல்லலாம். அப்போது நம்ம வாக்கில் கவனம் வேணும். நம்மளையும் அறியாமல் யதார்த்தமாக எதையோ சொல்கிறோம் பேர் வழின்னு நம்ம வம்ப விலைக்கு வாங்கிடக்கூடாது, அல்லது எதிரிகளை நம்ம உருவாக்கிடக்கூடாது. இதுதான் வந்து நம்ம கவனமாக இருக்க வேண்டிய இடம். மற்றபடி பணபரம் வேறு. அந்த எட்டாம் இடம்ன்றது பணபரத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் ஸ்பெக்குலேஷன், அதாவது குடுக்கல் வாங்கலை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஆறுக்குரியவன் எட்டில் போய் இருந்ததுன்னா உங்களுக்கு பணப்புழக்கங்களும் நல்ல நிதி நிலைமை மேம்பாடெல்லாம் உங்களுக்கு இந்த வருடம் கிட்டும் அப்படின்றது. கடன், இஎம்ஐ இப்போ அப்படின்னு பெரிய அவஸ்தை அவஸ்தைகளை பட்டுட்டு இருந்தவங்களாம் இப்போ வந்து சுமூகமான சூழல், இந்த பணப்புழக்கத்தினால சுமூகமான சூழலுக்கு திரும்புவாங்க. குடும்பத்தில் வந்து நிதி பற்றாக்குறை ஏற்படாது. இது வந்து குறிப்பானது. அப்புறம் உத்தியோகஸ்தர்களுக்குன்னு பார்க்கும்போது நம்ம உத்தியோகஸ்தர்களுன்னு பார்க்கும்போது என்ன வந்து ஒரு விஷயம் அப்படின்னா, பத்தாம் இடம் சந்திரனுடைய இடமா வருது. ஸோ வந்து அதற்கு வந்து இந்த பத்தாம் இடத்திற்கு இது வந்து கேந்திரமாக லாபத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால, அதாவது குரு லாபத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால தொழிலிடங்கள் சிறப்பாக மாறும். தொழில் விஷயத்தில் வந்து உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் வந்து சிறப்புகள் தோன்றும். உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னேற்றங்களும் ப்ரமோஷன்ஸ் கூட கிடைக்கலாம். ஏன்னா இது வந்து அஷ்டம குருலியா இப்படி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு தொழிலில் வந்து வளர்ச்சிகள் உண்டு. உத்தியோகத்தில் வந்து முன்னேற்றங்களும் அதிகமாக ஏற்படும். அதில் வந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லை. இது தவிர்த்து இந்த குரு இருக்கக்கூடிய இடங்களை வச்சு நான் இதெல்லாம் சொன்னேன். குரு இருக்கக்கூடிய இடங்களை வச்சு இதை நான் சொன்னேன். இது வந்து மூன்று இடங்களை வந்து கு குரு பார்க்குது. பன்னிரெண்டாம் இடம் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இட இடத்தை பார்க்குறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து ஒருத்தர் வந்து ஒருத்தருடைய படுக்கையை குறிக்கக்கூடிய இடம், பயணங்களை குறிக்கக்கூடிய இடம், அப்புறம் விரயத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ அந்த விரயத்தை வந்து குரு பார்வையிடுறதுனால இப்போ ஆனால் இப்பையும் விரயம் ஏற்படும்னா விரயம் ஏற்படும். அந்த விரயம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, அப்புறம் வந்து ஒரு ஒரு வீடு கட்டுறது, ஒரு சுபகாரிய செலவுகள் பண்ணுறது, கல்யாணத்துக்கான செலவு பண்ணுறது, வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய செலவுகள் பண்ணுறது, சுபமான செலவுகள், சந்தோஷமாக சில செலவுகளை பண்ணுவோம் இல்லையா, அந்த சந்தோஷமாக பண்ணக்கூடிய செலவுகளை நம்ம பண்ணுவோன்றதை நம்ம வந்து சொல்லலாம். ஸோ வந்து அது அதே நேரம் நிறைய ஆன்மீக பயணங்கள் ஏற்படும்.
கடவுள் கோயில் சம்மந்தப்பட்ட சுற்றுலா அதுக்கு போகிறதுக்கு உகந்த நேரமும் கூட. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா அது மனமகிழ்ச்சியோடு அமையும். அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இது வந்து ஐந்தாம் இடத்தை பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய பலன்கள். ஸோ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடமான விருச்சிகத்தை வந்து குரு பார்வையிடுறதுனால அது வாக்குஸ்தானம் தனஸ்தானமாக இருக்கிறதுனால உங்களோட நிதி நிலைமை மேம்படுன்றதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அதே சமயம் கட்டுக்கடங்காத கடன்களை வா பெறத்துக்கு யோசிக்கணும். அது வந்து குறிப்பான, ஏன்னா அதிகமாக கடன் கிடைக்கக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். அந்த சூழல் உருவாகிறது வந்து அது அடுத்த ஆண்டு உங்களுக்கு உபாதையை கொடுத்துடலாம். அப்போது வந்து ஒரு லிமிட்டடாக கடனை வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளார வச்சுக்கிற ஒரு தன்மையில் நீங்கள் செயல்படணும் ஒன்று. அப்புறம் வார்த்தைகளை வந்து தெளிவாக பேசணும், யோசித்து பேசணும். தெளிவாக பேசணுன்றதை விடவும் யோசித்து பேசணும். ஏன் அப்படின்னா நீங்கள் அறியாமல் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்கி விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து நிதானமாக தெளிவோடு பேசணும். ஸோ வந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறது வந்து கல்வியோட இடம்ன்றதுனால கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தில் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாகவே நடக்கும். அதை நம்ம எதிர்பார்க்கலாம். நான்காம் இடம் நான்காம் இடம் வந்து தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால் குரு பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், புது வண்டி வாகனங்கள் ஏற்படும், வீடு சம்பந்தப்பட்ட ரெனோவேஷன் ஒர்க்கு அதெல்லாம் கூட நீங்கள் பண்ணுறதுக்கான ஒரு சரியான ஒரு நேரமாக இருக்கும். தாயார் உடல்நிலையில் கவனம் வேணும். தாயார் உடல்நிலையில் வந்து பாதிப்பு ஏற்பட்டு அப்புறம் ஆரோக்கியம் ஏற்படும். ஸோ அதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. தந்தையோடைய உடல் நலம், தந்தையோட ஆயுள்னும் போது ஆயுள் கெட்டியாக இருக்குது. ஆனால் அவருக்கு வந்து உடல் ஸ்தானத்தை வந்து சனி பார்க்கறதுனால உடல் சோர்வு ஏற்படும். அந்த வயதின் காரணமாக ஏற்படைய உடல் சோர்வு ஏற்படும். அதற்கு முறையான பயிற்சிகள், முறையான யோகா பயிற்சிகளோ அல்லது முறையான வந்து உடல் பயிற்சிகளோ மேற்கொண்டால் அந்த ப பழையபடி சுறுசுறுப்புக்கு அவர் வரலாம். இது இதுதான் வந்து அதில் உள்ள ஒரு முக்கியமான விஷயம். இல்லத்தரசிகள் இப்போ வந்து பொதுவாக சொல்லக்கூடிய பலன்லாம் பார்த்துட்டோம். வேலைக்கு போகிற இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகாத இல்லத்தரசியாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து உறவினர்கள்கிட்ட பேசுகிற பேச்சுக்களில் கவனம் வேண்டும். அதுதான் ரொம்ப குறிப்பானது. ஏன்னா வந்து சுற்றி இருக்கிற பந்துக்கள், அதாவது குறிப்பாக வந்து சகோதர சகோதரிகள், சகோதர அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இது இல்லத்தரசிகளுக்கு மட்டும் இல்லை, பொதுவான ரெண்டு இருபாலருக்குமே அது பொருந்தும். ஸோ வந்து சகோதர சகோதரிகள்கிட்ட பேசுகிற பேச்சில் கவனம் வேணும். நம்மளும் அறியாமல் ஒரு வார்த்தையை தவறாக அவங்க புரிந்து கொள்ளலாம். நம்ம நல்லபடியாக சொல்லக்கூடிய வார்த்தை கூட தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை ஏற்படுன்றதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து எச்சரிக்கையை கடைபிடிக்கணும் அப்படின்றது தான் அதில் உள்ள விஷயம். இது மட்டும்தான் அதில் நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது. ஸோ வந்து மற்றபடி வந்து குடும்பம் வந்து சந்தோஷமான ஒரு நிலைக்கு வரும், அதில் எதிர்பார்க்கலாம்.
படிப்பு, மாணவர்களுக்கான படிப்புன்னு வரும்போது படிப்பு வந்து மேன்மை அடையக்கூடிய பல விஷயங்கள் இப்போ நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா வந்து கல்வி ஸ்தானமான இரண்டையும் சரி நான்கையும் சரி குரு பார்வையிடுறதுனால மாணவர்கள் ஒரு பெரிய வளர்ச்சி அடையிறதுக்கு முக்கியமான தேர்வுகளில் வந்து சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் மன மகிழ்ச்சி கூடும். இதுதான் வந்து இந்த துலாம் ராசிக்கான பலன்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி வந்து விருச்சிக ராசி. சரி, இந்த விருச்சிக ராசி பற்றி நம்ம வந்து விரிவாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் போடுங்க. நன்றி.